மத்திய கல்வி அமைச்சகத்தின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் உலகளாவிய விரிவாக்கம், நாசாவுடனான ஆராய்ச்சி என பல்வேறு துறைகளில் ஐஐடி மெட்ராஸ் சிறப்பாக விளங்கி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தான்சானியாவில் சர்வதேச வளாகத்தை தொடங்கியதன் மூலம் சர்வதேச வளாகம் ஒன்றை தொடங்கும் நாட்டின் முதல் ஐஐடி என்ற பெருமையையும் ஐஐடி மெட்ராஸ் பெற்றிருக்கிறது. இதுகுறித்து சென்னை ஐஐடி இயக்குனர் பேராசிரியர் காமகோடி டிடி தமிழ் செய்திகளுக்கு அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
முதல் முதலாக ஒரு ஐஐடி வெளிநாடில் ஒரு கேம்பஸ் ஆரம்பிக்கிறோன்னா அது ஐஐடி மெட்ராஸ் ஆரம்பித்தோம். போன வருஷம் அக்டோபரில் நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் ஆரம்பித்து இது ரெண்டாவது வருஷம், ரெண்டாவது பேட்சும் அட்மிட் ஆகிருக்கு. ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பல ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி அவங்க இப்போ ஓஷன் ஸ்ட்ரக்சர்ஸ் ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கு அவங்க வந்து ஃபண்டு பண்ணுறாங்க. இது மாதிரி பல இண்டஸ்ட்ரீஸ் இப்போ ஆஃப்ரிக்காவில் நான் அங்கே இருக்கிற ஆஃப்ரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணி அவங்கள படிக்க வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரியாக நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த நாட்டுக்கு உபயோகமாக நம்ம சில எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸை ரன் பண்ணோன்னா நிச்சயமாக அது இந்தியா ஒரு நாலேஜ் சூப்பர் பவர் ஆகிறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப்பு. அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். அதை அக்னாலேஜ் பண்ணி இன்றைக்கி மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் அதை ட்வீட் பண்ணியிருக்காங்க.
ஐஐடி மெட்ராஸ் குறித்த கல்வி அமைச்சகத்தின் பதிவு பெருமையடைய செய்வதாகவும் கல்வியின் தரம் குறித்தும் விளக்குகிறார் தான்சானியா ஐஐடி மெட்ராஸின் பேராசிரியர் ரகுநந்தன் ரங்கசாமி.
இந்த ட்வீட் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஐஐடி மெட்ராஸோட activities are being appreciated by the government of இந்தியாங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது வந்து ஐஐடி மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் கூட குறையாம நடத்துறோம் நாங்க. அதுக்கு ஃபைனலி நீங்க முடிக்கும் போது உங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் டிகிரி கொடுக்க போறோம். அதனால நாங்க ஐஐடி மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கொஞ்சம் கூட குறைக்க மாட்டோம். அது முதல்ல நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது, நம்ம இந்திய மாணவர்களே இங்க வந்து படிக்கணும்னா அவங்களோட ஹொரைசன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். Because ஒரு புது கண்ட்ரில பல நாட்டு மாணவர்களோட சேர்ந்து படிக்கும்போது அவங்களோட ஹொரைசன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அது ரெண்டாவதா சொல்ல விரும்புறேன்.
நாட்டின் முதன்மையான நிறுவனமான ஐஐடி மெட்ராஸ் கல்வி, பொறியியல், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குறதா மத்திய கல்வி அமைச்சகம் அவங்களுடைய வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய விரிவாக்கம், நாசாவுடன் இணைந்த ஆராய்ச்சி, விண்வெளி தொழில்நுட்பம், விளையாட்டுத்துறையில சுகாதார முன்னேற்றம் குறித்தும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் இந்த செய்தி தொகுப்புல நம்ம பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.